இன்று மன நிறைவோடு செல்லுங்கள். தெய்வீக ஆறுதலும் சமாதானமும் உங்களுக்கு பெருகுவதாக. இன்று காலை ஜெபத்திற்கு 1 சாமுவேல் 1:17. மன நிறைவோடு செல், இஸ்ரேலின் கடவுள் நீ அவரிடம் விண்ணப்பித்த உனது வேண்டுகோளை கேட்டருள்வார். எங்கள் அன்பின் பரிசுத்த பரலோக தந்தையே, இறைவா, இரவில் அமைதியான உறக்கத்தை தந்து அதிகாலை பொற்பாதம் அமர்ந்து உம்மை போற்றி புகழ தந்த புதிய நாளிற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, இந்த புதிய நாளை உமது அருளாலும் ஆற்றலாலும் இந்த புதிய நாளை கொடையாக தந்தீர், நன்றி. அன்பு ஆண்டவரே, எங்களை தாழ்த்தி உம் பாதம் பணிந்து ஜெபிக்கிறோம். அன்பு ஆண்டவரே, எங்கள் குடும்பங்கள் அனைத்தையும் உமது வல்லமை உள்ள கரத்தால் ஆசீர்வதியும். எங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் வாக்களித்த அனைத்தையும் உமது வல்லமையினால் நீர் செய்தருளும். ஆபிரகாம் சோதோம் கொமோரா மக்களுக்காக பரிந்து பேசினாரே, ஆண்டவரே, நீரும் அவர்களை விடுவிக்க வழி தேடினீரே. அன்பு ஆண்டவரே, எங்கள் குற்றம் குறைகளை எல்லாம் விலக்கி நாங்கள் அனைவரும் உமக்கு விருப்பமுள்ள பிள்ளைகளாக வாழ ஆசீர்வதித்திரள வேண்டும் என்று இயேசு நாமத்தை ஜெபிக்கிறேன். ஆமேன்.